ஹாய், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா சூப்பரான ஒரு மீன் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கலாங்க தான் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு 3 டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூனு சீரகம் போட்டுக்கலாம். முழு பூண்டு உரித்து ஒரு 10 பல்லு வச்சுருக்கேன். பூண்டு போட்டுக்கலாம், கொஞ்சமாக போட்டுக்கோங்க. 2 வெங்காயம் பெரிய வெங்காயம் சைஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தையும் அதில் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுது. மீன் குழம்புக்கு நல்லா வெங்காயமும் பூண்டும் நல்லா சிவந்து வரணும். இந்த அளவுக்கு சிவந்து வந்தோடனே ஒரு டீஸ்பூன் அளவு காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போது 2 தக்காளி, முழு தக்காளி நல்லா அரைச்சி எடுத்துருக்கேன். இந்த மீன் குழம்புக்கு அரைச்சி ஊற்றினா குழம்பு ரொம்ப திக்னஸ் இருக்கும். அதனால தான் எண்ணெய்லாம் நல்லா திரிஞ்சு வந்துடுச்சு. தக்காளி போட்டு நல்லா வதங்கி வந்துடுது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். நான் எப்போவுமே குழம்பு மிளகாத்தூள் போட்டு தான் நான் மீன் குழம்பு வைப்பேன். இப்போ 1.5 டீஸ்பூன் அளவில் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி மசாலாலாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்தோடனே நம்ம ஒரு எலுமிச்சை சைஸில் புளிக்கரைசல் வச்சுருக்கோம். இந்த புளிக்கரைசலை அதில் ஊற்றிக்கலாம். புளிக்கரைசல் ஊற்றியாச்சு. இப்போ லைட்டாக அதிலே கொஞ்சமாக தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த குழம்பு வைக்கிறதுக்கு நான் குழக்கண்டை மீன் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மீனை தான் நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த மீன் குழம்புக்கு வச்சோன்னா போட்டுக்கலாம். குழம்பு நல்லா வந்து ஒரு 1/4 மணி நேரம் நல்லா கொதிக்கணும். இப்போ மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம் ஒரு 1/4 மணி நேரம்.
ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு, கால் மணி நேரம் ஆயிடுது. திறந்து பார்க்கலாம் குழம்பு எவ்வளோ சுண்டி இருக்குன்னு. குழம்பு நல்லா சுண்டி எண்ணெய்லாம் நல்லா திரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் மீன் போட்டுக்கலாம். இப்போ நான் கழுவி க்ளீன் பண்ணி வச்ச மீனை போட்டுக்கலாம். இப்போ நான் மீன் போட்டேன். இப்போ லைட்டாக ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். சிம்மர்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடலாம். ரொம்ப நேரம் கொதிச்சதுன்னா மீன் உடஞ்சிடும். மூடிலாம் போட வேணாம், இப்படியே கொதிக்கிட்டோம். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மீன் நல்லா வெந்திருக்கு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கு மேலேயே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். மணக்க மணக்க சூப்பரான கிராமத்து மீன் குழம்பு சூப்பராக இருக்குது. இதே மாதிரியே உங்கள் வீட்டில் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.